என் உயிரினும் மேலான இனமான வஜ்ரா தங்க பிள்ளைகள் அனைவருக்கும் உற்சாகமான மாலை வணக்கம். சார், முக்கியமான செய்தி. ஒவ்வொரு வருடமும் நியூ இயருக்கு முந்தைய நாள் நியூ இயர் செலிப்ரேஷன் என்னோடு தான் ஆண்டாண்டு காலமாக லாக்டவுன் காலத்தில் கூட நம்ம கூட தான் நீங்கள் இருந்திருக்கீங்க. அதே போலதொரு வாய்ப்பு இந்த வருடம் டிசம்பர் 31 மாலை நேரத்திலிருந்து விடிய விடிய ஒரு கொண்டாட்டம். இதற்கு முன்னால் நாமெல்லாம் என்ன செஞ்சோம், ஒரு நுழைவு கட்டணம் ஷேர் பண்ணி தான் எல்லா நிகழ்ச்சியும் நம்ம பண்ணியிருக்கிறோம். இந்த முறை சின்ன மாற்றம். என்ன மாற்றம்? பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸ் எல்லாரையும் வர வச்சு பொதுமக்கள், அது நமக்கு வேணும் இல்லையா, பொதுமக்களை கொஞ்சம் பேரை வர வச்சு நாம் முக்கியஸ்தர்கள் எல்லாம் அதோடு கலந்து நள்ளிரவு விருந்து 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 விருந்தோடு ஒரு பெரிய கச்சேரி, வெளி நபர்கள் ஒரு 500 பேர், நம்ம ஆள்க ஒரு 50 பேர் எல்லாம் சேர்ந்து நடத்துகிற மாதிரி ஒரு அற்புதமான நியூ இயர் கொண்டாட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன். நீங்கள் நம்ம ஆள்க வர்றதுக்கு ரெண்டே ரெண்டு நிபந்தனை தான். நிபந்தனை நம்பர் 1, சார் கடைசி வரை உங்களோடு தான், வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் வஜ்ராவோடு தான் என்ற உறுதியோடு இருப்பவர்கள். Point number 1. Point number 2, இதுக்கு வந்து முழுக்க முழுக்க நான் ஸ்பான்சர் பண்ணிக்கிறேன், அதில் உங்களுக்கு எதுவும் பண்ணலை. ஆனால் ஒரு சின்ன இடையூறு என்னென்னா, லட்சக்கணக்கான ப்ராடக்ட்டு ஹப்பில் குமிஞ்சிருக்கு. அப்போ அதை நான் எங்கேயாவது கொஞ்சம் கைமாற்றி விட்டால் அதுக்கு வேறு ஏற்பாடு நான் பண்ணியிருந்தாலும் கூட இது ஒரு ஐடியா. அது வில்லிங் இருந்தால் தானே செய்ய போகிறீங்க, விருப்பம் இல்லாதவங்களுக்கு இங்கே வேலை இல்லை. நீங்கள் 2000 ரூபாய்க்கு வஜ்ராவில் ப்ராடக்ட்டு, நீங்கள் என்ன ப்ராடக்ட் விரும்புகிறீர்களோ அந்த ப்ராடக்டை டிபி விலையில், நான் எம்ஆர்பிலாம் கேட்கல, டிபி விலையில் உங்களுக்கு பக்காவாக பேக் பண்ணி உங்களுக்கு நான் வந்து கையில் கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுறேன். வித்து டிஷர்ட்டோடு ஒரு டிஷர்ட்டையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா டிஷர்ட் இருந்தால் தான் பப்ளிக்கு உங்களை அடையாளம் கண்டுபிடிக்கும், யாருங்க நீங்கன்னு கேட்கும். நீங்கள் நெட்வொர்க்கிங் பண்ணிக்கலாம், தொடர்பு ஏற்படுத்திக்கலாம். ஸோ இது டீம் அமைகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்பாடை நான் உங்களுக்கு மறைமுகமாக பண்ணித்தர்றேன். அதை பிரயோஜனப்படுத்திக்கங்க. அதனால் 2000 ரூபாய்க்கு பொருள் வாங்க வேண்டியிருக்கேன். இந்த பொருள் எல்லாம் நீங்கள் சொன்னதுனால தான் நான் வாங்கி குமிச்சு வச்சேன். நான் எனக்கு அந்த ஆசையே இல்லைன்னு சொன்னேன் ஏற்காட்டில். நீங்கள் எல்லோரும் என்ன கேட்டு சொன்னீங்க, சோப்பு ஷாம்புலாம் இருந்துச்சுன்னா தலைகீழ நிற்போம். நீங்கள் தலைகீழெல்லாம் நிற்க வேணாம் சாமி, அந்த பொருள் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை 2000 ரூபாய்க்கு நீங்கள் ஆர்டர் போட்டீங்க அப்படின்னு சொன்னால் நான் இந்த நிகழ்ச்சியை மிக பிரம்மாண்டமாக நடத்திருக்கு. செலிப்ரிட்டிஸ்னால் ஒரு 10 செலிப்ரிட்டி, சும்மா அல்ற சில்லறலாம் இல்லை, பெரிய விஐபிகள். நைட்டு இரவு உணவு விருந்தோட அதெல்லாம் நீங்கள் காஸ்ட்டு கால்குலேஷன் பண்ணுங்கள். 2000 ரூபாய்க்கு பொருள், வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்க போறீங்க, அதில் டிஷர்ட்டும் இருக்குது. அந்த 2000 ரூபாய்க்குள்ளே எவ்வளோ வேணாலும் ஆர்டர் போடுங்க. கேஷ் பர்ச்சேஸு. வேறு நீங்கள் உங்கள் பிக்கு உங்கள் புல்பிட்டு இந்த கதையை என்கிட்ட கொண்டுறக்கூடாது. நீங்கள் கேஷ் பர்ச்சேஸு. ஏன்னா நான் வந்து மீதியெல்லாம் நான் ஸ்பான்சர் பண்ணி பெரிய லெவலில் அந்த நிகழ்ச்சியை நடத்தணும்னு ஆசைப்பட்றேன். பெரிய லெவலில் அந்த நிகழ்ச்சியை நடத்தினா தான் உங்களுக்கு பிரயோஜனப்படும். இப்போ உங்களுக்கு என்னெல்லாம் நன்மை சார்? 2000 ரூபாய்க்கு டிஷர்ட்டோட பொருளும் கிடச்சிருது, நம்ம காலண்டர் கிடச்சிருது, நள்ளிரவு ஆடல் பாடல் கிடச்சிருது, விருந்து கிடச்சிருது, ஒரு 10 நல்ல காண்டாக்ட் கிடச்சிருது. என்னையை பார்த்து சந்தித்தாலே ஒரு வைப்ரேஷன், உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அதில் கிடைச்சிரும். இப்போ எல்லா நன்மையும் உண்டாகுவதற்கான ஒரு வழி. என்னை சந்திப்பதால் என்னெல்லாம் நடக்கும், என்னெல்லாம் கிடைக்குங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். ரொம்ப நாள் ஆச்சு என்னையை நீங்கள் கூட்டமாக சந்தித்து. இந்த முறை கூட்டமாக வந்து சந்திங்க, நிச்சயமாக உறுதியாக சொல்ல முடியும். உங்களை மாதிரி பொய் சத்தியம், அதை உங்களை மாதிரினா எல்லாரையும் சொல்லலை, ஒரு சிலரை மாதிரி நமக்கு பொய் சத்தியம்லாம் இல்லைங்க. 2026 என்பது மெய் சத்தியமாக சொல்கிறேன். மெய் சத்தியமாக மிக பிரம்மாண்டமான ஒரு ஆண்டாக நமக்கு இருக்கும். கிட்டத்தட்ட விசிஏ நான் இலக்கு நிர்ணயிச்சிருக்குது 100+ விசி நம்ம கூட இருப்பாங்க. 100+ விசி அண்ட் அபோவ் இருப்பாங்க. அதுக்கான ஸ்கெட்சு பக்காவாக நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது தான். சார் எனக்கு லேசாக கொஞ்சம் துட்டு கண்ணில் தெரிஞ்சாலே போதும், மற்ற வேலையெல்லாம் நான் பார்த்துக்குவேன். உங்களுக்கு ஒன்றும் பெருசாக வேலை இருக்காது. ஒன்லி நீங்கள் என்ஜாய்மெண்ட்லேயே இருங்க. உங்களுக்கான ஃபுல் செட்டப்பு அதை பண்ணி கொடுப்பதற்கு நான் எப்போதும் தயாராக இருப்பேன், தயங்க மாட்டேங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். எனவே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. பயன்படுத்தி எனக்கு சம்மதம் அப்படின்னா நான் அதுக்கு பெயர் லிஸ்ட்டு போட போகிறேன். அது ஓகே அப்படின்னு சொன்னால் நான் அவங்களோடு மட்டும் நான் தொடர்பு வச்சுக்கிற போகிறேன். மற்றவங்க அதை பற்றி தேவையில்ல. மற்றவங்க வழக்கம் போல் விமர்சனம் பண்ணிவிட்டு இருங்க, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது என்ன அவ்வளோ ஆகுமா இவ்வளோ ஆகுமா அது ஆகுமான்னா, அந்த நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டவங்க மறுநாள் ஜூமில் சொல்லுவாங்க என்னென்ன புரோஜனம் அதில் இருக்குன்னு. அந்த புரோஜனத்தை தான் நான் தொகுத்து சொல்லிட்டேன். சார் நைட்டு உங்களுக்கு பஃபே டின்னர், விருந்தோம்பல், ஆடல் பாடல் நள்ளிரவு முழுவதும் ஒன்லி என்ஜாய்மெண்ட்டு. பப்ளிக்கு 500 பேர், அதுதான் அங்கே மேட்ரு. நீங்கள் பப்ளிக்கு 500 பேர் வர வைக்கிறேன். புதுசு ஆளுக்கு 10 என்ஜாய் பண்ணிக்கங்க. எனக்கு தேவை, நான் அன்னைக்கு இன்னைக்கு சொல்கிறது 300 சொன்ன காலமெல்லாம் போயிடுச்சு. எனக்கு தேவை ஒரு 60 பேர் பக்காவா. ஏன்னா இது எனக்கு மலேசியாவில் போய் மலேசியா லீடர்ஸ் எனக்கு சொன்ன தகவல். நீங்கள் 60 பேரை ப்ராம்ப்டாக தயார் பண்ணிடுங்க. மற்றது நாங்கள் மற்ற ஆப்ரேஷன் மற்ற செட்டில்மெண்ட் நாங்கள் பார்த்துக்கிறோன்னு நாங்கள் போயிட்டு வந்த 14 பேருக்கு அவங்க சொன்ன வாக்குறுதி தான்.
அந்த 60 தான் தேவை. ஸோ அந்த 60 இதில் ரெடி ஆயிரும்னு நான் உறுதியாக நம்புகிறேன். ஏன்னா இதுக்கு மேலே என்ன சார் செய்ய முடியும் ஒரு லீடரு? 2000 ரூபாய்க்கு இன்றைக்கி ஏற்கனவே நீங்கள் எல்லோரும் வாங்கணுங்கிற ப்ராடக்ட் தான். அது மாதம் மாதம் வாங்கியிருக்கணும், வாங்கலை விட்டுட்டீங்க. இப்போவாவது வாங்குங்க. ப்ராடக்ட் ஆச்சு, எனக்கு பணமாச்சு. அந்த பணத்தை நான் செலவு பண்ணுறதுக்கு தான் யூஸ் பண்ண போகிறேன், வேறு எதுக்கும் இல்லை. அது உங்களுக்கு பிரயோஜனப்படும். பப்ளிக் 500 பேர் வருவாங்க, அதுக்கு நாங்கள் பொறுப்பு. பப்ளிக் 500 பேர், நம்ம 60 பேர். ஸோ நான் 600 கூட ரெடி பண்ணிடுறேன். பப்ளிக் 600, நாம் 60, ஆளுக்கு 10. இதுக்கான ஃபுல் ஸ்கெட்சு என்னுடைய பொறுப்பு. அது வேலை எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். வேலைன்னு வந்துட்டால் நான் வெள்ளைக்காரனை விட மோசமான ஆள். அதனால தான் இந்த விஷயத்தெல்லாம் லைவில் சொல்லாமல் உங்கள்கிட்ட நேரடியாக சொல்கிற மாதிரி வந்து சொல்கிறேன். பயன்படுத்திக்கங்க. அந்த 60 பேரில் நீங்கள் ஒரு ஆளாக இருப்பீங்க நான் நினைக்கிறேன். ஏன்னா 60 பேருக்கும் 2000 ரூபாய்க்கு பொருள் கொடுத்தா எனக்கு கிட்டத்தட்ட 1,20,000 ரூபாய்க்கு தான் பொருள் இன்வெர்ட் ஆகுது. நான் பொருள் இருக்கிற ஸ்டாக்கை தான் கொடுக்க போகிறேன். ஆனால் பட் வந்து பார்த்திங்கன்னா அந்த நிகழ்ச்சியினுடைய செலவுங்கிறது அதுலேருந்து 2 மடங்கு நான் செய்வேன், செய்ய போகிறேன். ரெடி பண்ணிட்டேன் பிளானு. ஸோ அப்போ டிசம்பர் மாதம் நீங்கள் என்னோடு 31ஆம் தேதி சாயந்தரம் 5 மணிக்கெல்லாம், 5 மணி இல்லை, 5 மணிக்கு வந்தால் ரொம்ப லேட் ஆயிரும் சாப்பிட்றதுக்கு பிறகு. ஐயோ நீங்கள்லாம் ரொம்ப ஜாலியான ஆள்க. சாயந்தரம் 3 மணிக்கெல்லாம், மதிய லஞ்சை முடிச்சுட்டு 3 மணிக்கெல்லாம் நான் வர சொல்கிற இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா அங்கேருந்து உங்களை நான் ஃபுல்லாக பிக்கப் பண்ணி பேக்கப் பண்ணி திரும்ப ஜனவரி மாதம் நல்லா தெரிஞ்சுக்கணும். நள்ளிரவு டிசம்பர் 31 நள்ளிரவு, ஜனவரி 1 விடிகாலை, அப்படி கணக்கு வச்சுக்கோங்க. உங்கள் பாங்கலையில் 2 மணிக்கு தான் சார் விடுவேன். நைட்டு 2 மணிக்கு தான் விடுவேன். உங்களை எங்கே ட்ராப் பண்ணணுமோ, அது பஸ் ஸ்டாண்டா, ரயில்வே ஸ்டேஷனா, ஏர்போர்ட்டா, அதுக்கு நான் வந்து வாகன வசதி பஸ் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். பஸ்ஸு உங்களை வந்து பிக்கப் பண்ணி கொண்டு வந்து நம்ம இடத்துல கொண்டு விட்டுரும். ஏன்னா அது 600 பேரை கூட்டணும்னா ஒரு பெரிய இடம் தேவைப்படும். ரெடி பண்ணிட்டேன். 600 பேர் இருக்கிற இடத்துக்கு 60 பேர் போகணுன்னா ஒரு பஸ்ஸு உங்களை ஒரு இடத்துக்கு காமனாக வர சொல்லி அங்கேருந்து உங்களை பஸ்ஸில் ஏற்றி அந்த இடத்துல கொண்டு விட்டு விடிய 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 அப்பா இப்படி ஒரு செலப்ரேஷனா அப்படிங்கிற அளவுக்கு உங்களை மிதக்க வச்சு 2 மணிக்கு திரும்ப அதே பஸ்ஸில் லோடு பண்ணி bus stand drop, railway station drop, airport drop, எங்கே இறங்குறீங்களோ அங்கே இறக்கி விட வேண்டியது என்னுடைய பொறுப்பு. 60 நபர் தான் தேவை. 2 கண்டிஷனு. ஒன்று, 2000 ரூபாய்க்கு வஜ்ரால வேண்டிய பொருளை வாங்கிக்கணும். அதில் டிஷர்ட்டும் ஒன்று, அதுக்கும் கணக்கு வச்சுக்கோங்க. டிஷர்ட்டும் ஒன்று, அப்போ தான் ஒரே டிஷர்ட்டில் நம்ம இருக்க முடியும். ஓகே, அடுத்த பாயிண்ட்டு, 2000 ரூபாய்க்கு ஆர்டர் போடுறது முக்கியம் இல்லை சார். நான் கடைசி வரைக்கும் வஜ்ராவோடும் வஜ்ரா ராமோடும் உறுதியாக நிற்பேன். அந்த மன உறுதியில் நான் தெளிவாக இருக்கிறேன் சார் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிற நபர் மட்டும் என் கூட வந்தால் போதும். ஏன்னா வெறும் 60 சீட்டு ஒன்லி, 60 சீட்ஸ் ஒன்லி.
அந்த 60 நபர்களில் நீங்கள் ஒரு ஆளாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நாளை நமதே, என்னாலும் நமதே. வாழ்க வஜ்ரா, வளர்க வஜ்ரா, வெல்க வஜ்ரா. வாழ்க இந்தியா, வளர்க இந்தியா, வெல்க இந்தியா. ஜெய்ஹிந்த்.